சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை இராமநாதபுரம் மாவட்டம் குரும்புலி காளி கருப்பர் துணையோடு VK Subramaniya தேவர் அவர்களது SP killer காலை.
அண்ணே, மாட்டு உரிமையாளர் வெளியில வந்துருங்க. பேரிக்காடுக்கு வெளியில வந்துருங்க. எல்லாரும் வெளியில வந்துடணும். அதே மாதிரி சப்சிடி வெளியில வந்துருங்க.
அப்போ எங்களை உட்கார்ந்து வெள்ளச்சட்டை மாட்டுக்கார பேருக்கு
வெளியில வந்துருங்க, வெளியில வந்துருங்க. அங்கே உள்ள யாருக்கும் அனுமதி இல்ல.
அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை SMP நண்பர்கள். அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமான்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் விவேக் ஆதித்யன் அவர்கள் வேங்கை காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிபுரம் குருவர்கள். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் சத்திரக்குறிச்சி ஐயனார் காலை, சித்திராகுறிச்சி ஐயனார் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் கோயில்கள். அதனைத் தொடர்ந்து 9வது சுற்று நிகழ்ச்சியாக அப்புறம் அறிவிப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் குரும்புலி காளி கருப்பர் துணையோடு VK Subramaniya Thevar SP killer காளைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமல் உள்ள பாசாங்கரை SMP நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரிய வீர விளையாட்டான வட மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை கொண்டாடிடும் விதமாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு பொற்புடை நாயகியம்மன் கோவில் தேர் திருவிழாவினை முன்னிட்டு காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 7ஆம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் குரும்புலி காளி கருப்பர் துணையோடு VK Subramaniya Thevar SP killer காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
PK Subramaniya Thevar SP killer காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை எப்படியும் பிடித்து நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல, நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான். பல்வேறு தென் மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பினை பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் உள்ள பாசாங்கரை SMP நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்கே அமைதியா இருக்கே, வடமஞ்சு விரட்டு மாதிரி தெரியலையா? எங்கே ஜோரா விசில் வச்சு கை தட்டுங்க. வாடி ஜல்லிக்கட்டுக்கு போனா வெயில்ல உட்கார்ந்து ஜல்லிக்கட்டு பார்க்கணும். வெளியூருக்கு போனா டாடா ஏசி ஏறி உட்கார்ந்து ஜல்லிக்கட்டு பார்க்கணும். வடமஞ்சு விரட்டு மட்டும்தான் நிழல்ல உட்கார்ந்து வடமஞ்சு விரட்டு பார்க்கணும். நம்ம ரசிகருக்காண்டி தொடர்ந்து 7 ஆண்டு காலமாக செஞ்சை மண்ணிலே காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக கேலரி அமைத்து பார்வையாளர்களுக்கு சேஃப்டியா 2 பேரிகார்டு போட்டு தமிழ்நாட்டிலே நம்பர் 1 வடமஞ்சு விரட்டு, தமிழ்நாட்டிலே நம்பர் 1 வடமஞ்சு விரட்டு பார்வையாளர்களுக்கு கேலரி போட்டு நடந்துகிட்டு இருக்கு. ஆனா எல்லாரும் அமைதியா உட்கார்ந்துருக்கீங்க. அடுத்த வருஷம் உங்களுக்கு ஃபேன் போட சொல்றோம், பார்வையாளருக்கு ஃபேன் அடுத்த வருஷம் போட சொல்றோம். தயவு செய்து கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்ந்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து. அப்ப இந்த ஆரம்பிச்சுட்டாரு பேரிக்காடு தூக்க தொங்குது கணே, கீழே இறங்கினானே. அண்ணே சேப்பு கோடு போட்டு சட்டை, புழு கலர் வேட்டி, கருப்பு சட்டை, அதை பிடிச்சு தொங்காதீங்கண்ணே. சாயந்தரம் 6 மணி வரைக்கும் இருக்கணும். பிடிச்சு தொங்காதீங்க, கீழே உட்காருங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு கொப்புடை நாயகியம்மன் கோவில் தேர் திருவிழாவினை முன்னிட்டு காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் 7ஆம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் குருப்புளி காளி கருப்பர் துணையோடு சுப்பிரமணிய தேவர் அவர்களது SP killer காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல, நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை SMP நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிஜேபி வர்த்தக அணியினுடைய மாவட்ட செயலாளர் தெற்கு தெரு சேதனன் சார்பாக 501, நடராஜ ரோடு வடமாடுகள் ராம் அவர்கள் சார்பாக 201, கவரிப்பட்டி வடமாடு புகழ் மறைக்காலையினுடைய உரிமையாளர் ரிங்கேசம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணிலே அழகாலத்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு கொப்படநாயகம்மன் கோவில் தேர் திருவிழாவினை முன்னிட்டு காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 7ஆம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை இராமநாதபுரம் மாவட்டம் குரும்புலி காளி கருப்பர் துணையோடு VK Subramaniya தேவர் அவர்களது SP killer காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை எப்படியும் முடித்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் கொண்டு செல்வோம் கொண்டு செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் தென் மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் தலை சிறந்த காளைகளை எதிர்கொண்டு சென்ற இடமெல்லாம் பாசாங்கரைக்கு தனி சிறப்பை பெற்ற பாசாங்கரை SMP நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்ந்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் தெற்கு தெரு சேவை சார்பாக 501, நடராஜர் ஒருவர் உரிமையாளர் ராமசாமி 201, கௌரிப்பட்டி மறைக்காலின் உரிமையாளர் லிங்கேசம்பலம் சார்பாக 201, செஞ்சை மண்ணின் மைந்தர் செஞ்சை பாண்டி சதீசாகவும் பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் கண்ணந்தேவி மருதுபுரம் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையிலும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரைக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் குறும்புலிக்கு பெருமை சேர்த்திடவா? குறும்புலி PK Subramaniya தேவர் SP killer காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமல் உள்ள பாசாங்கரை SMP நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், காளைகளும் வீரர்களும் சேர்ந்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்க வீரர்கள் சூழல் இந்த போது ஜோர விசிலை கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, கைத்தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
எங்கே பாத்துருவா. பரிசு தொகை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? பாசாங்கரைக்கு பெருமை சேர்த்திடவா, குறும்புலிக்கு பெருமை சேர்த்திடவா? வி.கே. சுப்பிரமணிய தேவர் வரது SP killer காளைக்கு பெருமை சேர்த்திடவா, பாசாங்கரை சேர்ந்த SP நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவான்? உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடிங்க, கை தட்டுங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற VK Subramaniya Thevar SP killer காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு வீரர்களே கடைசி ஒரு நிமிடம், வீரர்களே கடைசி ஒரு நிமிடம். காளையா காளையர்களா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? வாழ்ந்து வராது. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி? பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? பாசாங்கரை வீரர்கள் தப்பிக்கிட்டாங்க. மாட்ட விட்டுக்கிட்டா பாசாங்கரை SMP நண்பர்கள்.